வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். இது என்னன்னு சொல்லி சொல்லிச்சுன்னா, மக்களுக்காக உருவாக்கப்பட்ட நாம் தமிழர் கட்சி. இந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஸ்டார்ட் பண்ணி வந்து இது வரைக்கும் பதினாலு வருஷமாச்சு. தனித்து தனித்து தான் நாங்கள் வந்து இது வரைக்கும் நாங்கள் வந்து போட்டிக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து மக்களுக்காக உரு உருவாக்கப்பட்ட கட்சி நாம் தமிழர் கட்சி. இந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இப்போ வந்து இப்போ நடக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது தொகுதியிலையும் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் ஆணைக்கிணங்க நாற்பது தொகுதிகளையும் நாங்கள் வந்து தனித்து தான் தனித்து தான் நிற்கிறோம். எப்பயுமே நம்ம தனித்து தான் நிற்ப நிற்கிறோம். இந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மக்களுக்காகத்தான் உருவாக்கப்பட்டது. மக்களுக்காகத்தான் நாங்கள் எங்களுக்கு மக்கள் வந்து ஓட்டு போட்டு எங்களை வந்து ஜெயிக்க வச்சு பாராளுமன்றத்துக்கு அனுப்பினா நாங்கள் மக்களுக்காக போராடுவோம். இந்த எப்பயுமே நம்ம வந்து தனியே தான் நின்று எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் தனித்து தான் போராடுறார்கள். நாற்பது தொகுதிகளையும் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நாற்பது இருபது பெண் போராளிகள், அப்புறமா ஆண்கள் பெண்கள் ரெண்டுமே சரிசமமான அண்ணன் வந்து சீட்டு கொடுத்து நாற்பது தொகுதியிலையும் தனித்து நிற்கிறதுக்காக அண்ணன் வந்து கட்டளையிட்டு ஆண் பெண் ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே சரிசமமான உரிமையை கொடுத்து ஒரே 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 இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தனியாக நின்று போட்டியிடுற கட்சி நம்மளுடைய நாம் தமிழர் நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நீங்கள் வந்து பேர் ஆதரவு கொடுத்து எங்களுக்கு வந்து எங்களை வந்து இப்போ இல்லாமல் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எலெக்ஷன்லையும் எங்களை பெருவாரியான வாக்கிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்களுடைய உங்களுடைய சப்போர்ட் தான் எங்களுக்கு. உங்களுக்காகத்தான் நாங்கள் உழைக்கின்றோம். நாங்கள் உங்களுக்காகத்தான் நிற்கின்றோம். உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் உங்களோட கூடவே நிற்போம். ஓகே, நன்றி. நாம் தமிழர். க.